அண்ணா பொட்டிக்காரரே, இந்த ஊராடு ஊருக்குள்ள தட்டு தனியா ஒட்டி ஒரு விழா வந்திருக்கிறனே, என் கூட பேசுவதற்கு ஒரு குஞ்சாட குஞ்சம் கூட காணமே.
அது பாய் பேசாது. பேசுறா டைப்ல
ஏல பின்னாடி என்ன எல்லாம் அறுத்தே வச்சிருக்கிறாங்க. அண்ணே என் கூட பேசுவதற்கு ஒரு ஆளான ஆளை கூட காணமே.
என்ன கேட்டாங்க? ஆட கண்ணத்தென்ன முண்டை, பீச்சறதுக்கு ஆள் இல்லையா? இந்த பக்கம் மாதிரி செல்வண்ணங்கிறாரு, இவங்களாம் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க, வயசு பிள்ளைங்களாம் உட்காந்துக்கிறாங்க மாதிரி பீச்சறதுக்கு ஆள் இல்லையா?
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
நம்ம கோயில் பூச்சாரிக்கிட்டு போ பாரு, படுத்து தூங்கிட்டுக்கிறாரு, அதான் எழுப்பி விட்டு கூட போ.
ஐயோ, அவர் கங்கணம் கட்டி இருப்பாரே.
நீ போனீன்னா உங்க நீ உடனே கங்காணத்தை அவுத்து போடுவா.
அண்ணா, எங்களை பேசுறதுக்கு ஆள் இல்லையா?
அப்படி
ஏமா அப்படியே நந்தவனத்தை சுத்தி பாரு.
அப்படி
சுத்தி பார்த்தா உரப்புடுக்குற அவன்ட்டு போய் பேசுமா.
ஏ அப்படியா? போய் பாக்கட்டுமா?
போய் பாரு.
உங்களை நம்பித்தான் போறேன், உங்களை நம்பித்தான் போறேன்.
வர புடுக்கணும்.
போய் பாக்க.
நாளுக்கு நாள் முன்னுக்கு வந்துருவேன்.
அப்படியா? போய் பாக்குறேன்.
சுத்தமான நீங்க பேசாத
என் ஆளு பாரு, மூஞ்சி பாரு, பௌரி பாரு, அந்த வாடி இந்த வாடி விட்டு புட்டை வாடி கட்டி திருக்க பாரு.
பாப்பா
சூடு இல்ல, சரடு இல்ல, ஈடு இல்ல, மாடு கட்டணும், ஈடு கட்டணும், சக்காத்து சவுத்தியா
ஐயோ வந்துடாதா? என்ன என்ன கேட்டு கேட்டா என்ன என்ன கேட்டா என்ன ஒரு ஆம்பளை பார்த்து அஜியமா பேசுற என்னன்னு கேட்டா?
ஏண்டா ஒரு பொம்பளை தான் குனிஞ்சதுல நிமிராத வராளே, நம்ம ஆம்பளைக்கு ஒதுங்கி போலான்ட்டு இல்ல.
ஏய் ஆ ஏய் என்ன குழாய்க்கு என்னத்துக்கு ஒதுங்கி போவான்?
ஏண்டா ஒரு பத்தினி பெண்கள், என்ன மாதிரி ஒரு பத்தினி பெண்கள் காலுடைய கட்ட விரலை பார்த்துக்கிட்டு குனிஞ்சு தலை நிமிராத போறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம ஆம்பளைங்க நம்ம ஒதுங்கி போலான்னு இல்ல.
ஓ, நீங்க இப்படி குளிஞ்சு தலை நிமிராத பெருவரில் பார்த்துட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க பெருவேரில் பார்த்துட்டு போறீங்க.
ஏ
நாங்க இங்கேருந்து கொண்டு போய் நூற்றம்பது ரூபா கடையில் கொடுத்துட்டு அங்கேருந்து வாங்கி தண்ணி டம்ளர் வாங்கி அதில் கலந்து இப்படி கோட்டு குடிச்சுவிட்டு நாங்கள் தள்ளாடிக்கிட்டு போதையில் வருவோம்.
ஏ ஏ ஏ சரி ஏ
ஆ ரோட்டை அளந்துக்கிட்டு வருவோம்.
சரி.
நீங்க கீழே பெருவேரில் பார்த்துட்டு வர புண்டை பிடிக்கிட்டு ஒதுங்கி போக வேண்டிய தண்ணிக்கு என்னத்துக்கு மேலே எங்க மேலே ஏறிக்கிட்டு வர?
ஏய் அண்ணா
நாங்கள் ஏறிக்கிட்டு கூட தான் வருவோம்.
ஏறி வருவியா?
ஏறிட்டு வருமா? நாங்கள் ஏறிக்கிட்டு கூட வருவோம்.
அடியே, அப்படியாக இருந்தாலும் அண்ணன்னா அண்ணன்னா
இருந்தாலும் ஏக்கண்ணா
டேய் டேய், எவ்வளவு அழகா ஒரு பொட்டப்புள்ள வந்துக்குது.
அப்படியே பயவாண்டு வாழ தண்டாட்டம்.
ஆ
ரசிக்க தெரியாது, ரசிக்க தெரியாது, பார்த்து ரசிக்க தெரியாது. எடா பாட்டு எடா பாட்டு பண்ற.
ஏக்கண்ணா ஏக்கண்ணா
எந்த கடை எந்த கடை ரசிக்க தெரியாது.
ஏனண்ணா வாழை தட்டாட்டம், செலு செலுன்னு செவ்வாழ கண்ணாட்டம், அப்படி ஒடிச்சு வடியில கட்டுற மாதிரி அப்படியே கரு கருன்னு காக்கா நேரத்துல வந்திருக்கிறியே.
ஓய், தண்டாட்டம், கண்ணாட்டம். ஆமா கண்ணு, காக்கா நேரத்துலயா பாத்தியா கருங்கருன்னு காக்கா நேரத்துல வந்துக்கிறனா.
ஆமா
இவளை ஏன் அப்புறம் வெட்டக்கூடாது?
அண்ணா பாடுவாயா?
ஓய் இல்ல எனக்கு தோல் வாயி.
அண்ணா பாட்டல் உடுன.
ஓய் ஐயோ பாட்டில் விட்டா கிழிஞ்சுக்கிட்டு போயிருமே.
ஐயோ அடி இல்ல, அப்படியே நீ இப்படிக்கா பாடையில போகையில.
ஆ ஆமா, நான் இப்படிக்கா பாடையில போறேன். நீங்க நாலு பேர்த்து கூட்டம் முன்னாடி கிடைக்கல மாறி அடிக்கிறதுக்கு.
அடி அப்படி இல்ல, ஒரு அழகான சினிமா பாடல் பாடுவாயா?
ஆ ஓ சினிமா பாடல்,
ஆமா
ஓ சினிமா பாடல் போய் பொறி கேட்கறான பாடையில போறப்ப திங்கிறதுக்கே தான் தெரியுது.
சரி, சினிமா பாடல்.
என்னம்மா சினிமா பாடல்?
ஆமா,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
இது தவிர வேற எதுவும் தெரியாதா?
ஏய் விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, மக வந்து நின்றா முன்னாடி.
சரி.
டேய் எப்பயுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிராம பாக்குறவன் கில்லாடி.
ஹே
என் அக்கா பெண்ணு அஞ்சல, என் அக்கா பெண்ணு அஞ்சல, நம்ம ரெண்டு பேர் பிஞ்சல, நான் விட்டேன் பாரு உன் காலு சந்தல.
ஹே
விட்டா விட்டா விடா மத்தவக்காரன்
தூக்கு போட்டு சாவுடா.
பாத்தியா நம்மள தூக்கு போட்டு சாவ சொல்லிவிட்டா.
அண்ணா எனக்கு இந்த பாட்டு பிடிக்கவில்லை, கொடுக்கல.
ஓய் இந்த பாட்டு உனக்கு புடுக்கு, உனக்கு புடுக்குக்காதயா, எங்களுக்கு தாங்குது.
ஏண்டா? ஐயா பிடிக்கவில்லைன்னு சொன்னேன்.
ஓ பிடிக்கவில்லைங்கிற.
ஆமா
டேய் கட்டனா எவ்வளவு கட்டணுண்டா? டேய் டேய் கட்டனா எவ்வளவு கட்டணுண்டா? இல்லன்னா கட்டணம கால தொட்டு கும்பிடணுண்டா, கட்டணம கால தொட்டு கும்பிடணுண்டா.
சரி.
டேய் டேய் கட்டனா எவ்வளவு கட்டணுண்டா? இல்லன்னா கட்டணவன் சுண்ணிய புழுக்கி உம்புனண்டா, கட்டணவன் சுண்ணிய புழுக்கி உம்புனண்டா.
ஏன்னா
ஏமா
ஏ
ஆ ஏங்க
இப்ப என்னமா பாட்டுன என்ன பாட்டு?
என்ன கட்டனா இவளை கட்டணும்னா இல்ல கட்டணும் சுண்ணி உம்புனா.
ஆ ஆ மா நான் தான் நான் தான் கட்டிக்கிறேன்.
நீ அவளை கட்டினவ, நீயே கட்டின
கீழே உக்காரு தரேன்.
உக்காந்துக்கிட்டேன்.
ஏனுமா இப்ப என்னம்மா கேட்டியே?
என்ன கொடுப்ப? நீ கொடுக்குறியா?
ஆ
தூக்கிட்டு போய் கேஜிக்கா இருந்தாலும் பிடிச்சி ஓத்தி போடுவேன்.
என்னம்மா கேட்டு
அடியே அடியே,
நாங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாட்டி.
போனால் போகட்டும்.
ஆ ஓய்
அடியே, நாம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போகட்டும்.
திரளாக திரண்டிருக்கும் சீரான சீர் சபைக்கு எனது ஸ்ரீ ஐயப்பன் நாடக சபா குழுவின் சார்பாக எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா சார்பாக வணக்கம்.
அடியே, அப்படியா இருந்தாலும் அடியே என்னுடைய வேடத்தை பாராட்டி அஞ்சலை அம்மா, அது மட்டும் அஞ்சலை அம்மா, ஆமா, அது மட்டுமல்லாமல் இன்னொரு
ஓய் இருந்தாலும் அம்மா பாராட்டி அரே ஓ அஞ்சலை அம்மா, இன்னும் இன்னும் மட்டும் ஒரே வேசக்காரி கூட காய்ச்சல நீ வந்தோடனே தான் வந்துக்குது.
இன்னொரு அப்பா அவரோ என்னுடைய வேடத்தை பாராட்டி ஐம்பது நூறு என்று நட்பு அளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஓய்
அவர் குடும்பம் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்?
ஏமா
ஓவரா காமெடி பண்ணிட்டு கதையை கெடுத்துக்கிட்டு.
அது திருப்பதி ஏழுமலையான் தகவல் அவர் எப்படி ஆண்டுக்காண்டு ஓங்கி வளர்கிறதோ அது போல அவர் கூடி வளர எல்லா மலையனுடைய பிரார்த்திக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ
ராமோ ஜெயம்.
ராமோஜியம் மாமா.
அடியே, அப்படியாக இருந்தாலோ நாம எங்கு சென்றாலோ, அதாவது நேரில் போனாதான் தெருக்கூத்து பார்க்க முடியும்.
ஆ ஆ ஆமா.
அதே வீடியோவில் யூடியூபில் அவருடைய சேனல் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
Selvam Giramiya Giramiya Kalai Therukoothu சேனல்.
ஓ தெருக்கூத்து சேனல்.
ஆமா, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது தெருக்கூத்து வீடியோ அனைத்தையும் அதை பார்ப்போம்.
ஆமா.
அது மட்டுமல்லாமல் அந்த செல்வம் ஐயா அவர்களுக்கு ஒரு நன்றியோடி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவருக்கோசரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடியே, அப்படியாக இருந்தாலும் இது நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
கண்ணு. ஆ ஓ என்ன நடக்குன்னு கேட்குறேன்.
ஆமா,
நீ சீலை தூக்குனா நான் விட்ட எழுப்புது.
டேய் இங்க பாரு, எக்கு தக்கா ஏன் எங்கிட்ட பேசக்கூடாது.
யா
அப்படியே தலைகீழாக தொங்க விட்டு ஆடு உறுப்பை அடியோடு அறுத்து விடுவேன்.
ஆடு நீ கையில பிடிச்சி அடிப்பியா? அப்படின்னா தலைக்கிறத கூட தூக்குறாயா?
ஏய், இந்த செட்லயே மோசமான பொம்பளை நான் தான்.
ஓய் நீயா?
ஆமா
ஆடு ஆயா இல்ல வர அப்படியே ராஜான்னு சொன்னா அப்படி அந்த பொம்பளை கிட்ட வச்சுக்காதடா, அந்த பொம்பளை மோசமான ஆளு.
ஆமா,
ஐயா அங்கிருந்து வரும்போதெல்லாம் வியாபாரம் உரி தின்னுட்டு வந்துக்கிறான்.
ஆ ஆ
அடியே, அப்படியாக இருந்தாலும் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஓ என்ன நாடகம்னு கேக்குற அம்மா?
ஆமா, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஆரவல்லி சண்டை.
ஆ ஆரவல்லி ஆர்ப்பாட்டம்.
ஆமா, ஆரவல்லி சண்டை இல்லையேல் அல்லிமுத்து பந்தயம்.
ஆ ஆ பந்தயம்.
இந்நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்லட்டுமா?
ஆ யார் உன் பேர் என்ன?
அடிவாடி சொல்றேன்.
அட கேன புண்டைங்க நீட்டு வா. இந்த நோட்டு சில்லற சில்லற ஒரு நூறு ரூபாய்க்கு கொடு.
குடு குடு குடுக்கறேன் குடுக்க குடு சொல்றேன்.
சில்லற ஒரு நூறு ரூபாய்க்கு கொடு. புட்டிய முடி நீ கொடு. இப்போ சில்லறன்னு சொன்னல, புட்டிய முடி நூறு ரூபாய் சில்லற கொடு.
அடியே அப்படி இல்லை, உனக்கு காதுல அப்படி சொல்றேன்னு விழுந்துருச்சா?
ஆ
அடி வாடி சொல்றேன்னு சொன்னேன்.
அப்படி சொல்லு. என்ன சில்லறங்கிற ஏற்றி போவேன்.
வா அம்மா, மந்தாரை முல்லை சூடி மங்கை மாறிடுவர் கூடி.
அப்படி
அம்மா சுரவல்லி என்னும் மங்கை ஹரிநானே
ரெண்டு பேரும் ஒரே ஊரா? அது வித்தியாசம். அதெல்லாம் வெளியில் வந்தாவே கலர் மாதிரி போயிடும். உள்ள கலர் இருக்குன்னா கலர் இல்லாமல் போயிடும். வெளியே வந்தால் கலர் ஆகி போயிடும். இந்த மாதிரி வயசு இருக்குமா? ஆ வயசு
ஆதி வகிலா
அந்த பச்சை கலர் ஷர்ட் போட்டுக்கிறான் இல்லை, தருமபுரி இது ஆறாவது வருஷம் நம்ம ஊரில் போன அதில் இருந்து எனக்கு குரல் கொஞ்சம் மாதிரி இருக்கும். அதில் லாஸாக இருக்கும். ம்
அம்மா சுரவல்லி என்னும் மங்கை ஹரிநானம்மா.
குரல் நல்லா இருக்குமா?
அப்படி
குரல்.
ஏய்
ஓ இந்த குறைச்ச இதையும் பாட்டு எடுப்பாளாட்டுக்கிட்டு வந்தா
அம்மா ஆயிரம் விட்டடியிலே ஜோதி மின்னலை போல அம்மா பால பருவ புள்ள அம்மா சோழ குயில போல அம்மா சுரவல்லி என்னும் மங்கை.
போங்கடா. ஏடா வரவெல்லாம் பொத்து பொத்து அடிச்சா எங்கடா தான் வாங்கி தொலைகிறது நாம?
டேய் வாடா.
ஏடா பொம்பளைங்களா இப்ப அடிக்கிறதுக்கு தூக்கிட்டாடா. டேய் போச்சுடா கண்ணு, அடிக்கிறதுக்கு தூக்கிட்டாங்க. இதுக்கு மேல ஆம்பளைங்க உச்சாரா இருந்துக்கணும்.
அடே
ஆ ஆயிரத்து தான் ஆயிரம் ஆயிரத்துக்கு தூக்கிட்டாங்க பாரு.
கோமாளி நீங்க
ஆயிரமா
என்னுடைய பெயரை சொன்னேன் நுழைந்ததாடே உனக்கு?
என்னம்மா
என்னுடைய பெயரை சொன்னனே நுழைந்ததாடா உனக்கு?
எப்படி நுழையும்?
யார வாடி யார யார வாடி போடுங்கிற?
ஓ இராயா இராயா, அவசரப்படாத.
அவனுங்கெல்லாம் ஒருத்தர் கொடுத்த மாதிரி தான் இருக்கும்.
என்னடா
அம்மா
தூரமான கீழே
ஏமா என்னம்மா நீ வாடா போடான்னா நானும் வாடி போடிமே.
என்னடா டேய், நீ எனக்கு கீழே.
நீ வாடா போடான்னா நானும் வாடி போடிமே. நீ நீ எனக்கு கீழே
எங்கடா கை காமிக்கிற? எங்கடா கை காமிக்கிற?
கண்ணு, எப்படி நான் உனக்கு கீழயா?
ஆமா.
ஒரு பல்ப் அவுட்டு.
நீ எனக்கு கீழே கிடையாது.
ஏ
எப்படி உனக்கு கீழே நான் கிடையாது, எனக்கு கீழே தான் நீ, நான் உனக்கு மேல.
ஏ எப்படிடா? எப்படி?
இப்படித்தான்
ஏண்டா
டபுள் அடி விழுகுதியப்பா.
ஏண்டா என்னை பார்த்தா அந்த மாதிரி பொண்ணா பார்க்க தெரியாதாடா?
இல்ல இறையா ஒரு பழுப்பு பீச்சு போச்சு.
டேய் ஒயர் எடுத்து மாட்டி விடு.
ஐயா கரண்ட் பிடிச்ச.
அடியே, என்னுடைய பெயரோ ஆயிரம் மின்னலே ஒரு ஜோதி மின்னலாக வாழ பருவமுள்ள சோழ குயில போல மற்ற விழியழகி உச்சமில்லாத ரூபி,
உங்கள் பேரோ? ஆ மின்னலாக குயில போல மச்ச உழுவலகி.
மற்ற விழியழகி உச்சமில்லாத ரூபி.
ஓ மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி. ஆ ஓய் ஓ பேரோ?
அடியே, என்னுடைய பெயரோ சூரவல்லி என்று சொல்லலாம்.
ஓ பேர் தான் சூரவல்லியா?
ஆமா.
சூரவல்லிக்கே சூரவல்லிக்கே. அம்மா ஏ எடுத்துக்கடா.
அடே, இந்த சூரவல்லியின் பெயரை சொன்னால்,
அம்மா ஆ சொல்று. அம்மா ஆ
அடியே, இந்த சூரவல்லியின் பெயரை சொன்னால் சுட்ட தலை கொக்கரிக்கும்.
ஆ அடே சூரவல்லி பேர் சொன்னாவா?
ஆமா
சுட்டத்தலை கொக்கரிக்குமா?
ஆமா.
அடே கொக்குக்கு தளர்ந்தா தானே கொக்கரிக்கும்.
என்னடா?
பேர் அத்தியாயிலா.
ஓ சுட்டத்தலை கொக்கு கொக்கரிக்கும் அப்படி சொல்லு.
ஆமா.
சரி நானும் வந்துடுறேன்.
அடியே, அப்படியா இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தையர் யார் தெரியுமா?
இருந்தாலும் யாருமா?
சொல்லட்டுமா?
ஆ
அடி வாடி அம்மா. அம்மா பத்து மாதத்தா சுமந்து அம்மம்மா தான் சுமந்து அம்மா தாயார பேர சொல்வேன் தோழி தங்க.
அம்மா முன்னூறு நான் சுமந்து நான் சுமந்து அம்மா பெற்றெடுத்த தந்தையாரா பேர சொல்வேன்.
அப்படி
அம்மையோட பசுமாதோ
அப்படி ஓடுதியா
அம்மா தான் சுமந்து அம்மைய தாயாரா பாசி சொல்வனம்மா. அம்மா பத்து மாதம் தான் சுமந்து
அவுத்து போடுப்பா, அதுக்கு ஒன்றும் கை கிழிக்குது.
அடியே
பாப்பா பக்கத்தில் போனாதான் கிழிக்கிறதுக்கு வருது. அதுக்கு தான் பிள்ளையோடாட்டம் கட்டியிருக்கிறான்.
அடியே
ஓய்
ஓய் அடியே, என்னுடைய பெயர் சூரவல்லியாக இருந்தாலும் அடியே என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
அம்மா, சூரவல்லியாக இருந்தாலும் அம்மா, ஆ தாய் தந்தை யாருமா?
என்னுடைய தந்தையார் பெயரோ காசிப்ப ரெட்டி என்று சொல்லலாம்.
தந்தை யார் பேரோ? அடே காசிப்பரட்டி.
ஆமா, என்னுடைய தாயார் பெயரோ
ஆ தாயோடைய பேரோ
அடியே பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் திசை வினாடி அங்கத்திலே தான் சுமந்து பெற்றெடுத்த தாயார் யார் தெரியுமா?
சிவனாடி. தாய் சுமந்து தாயார் யாருமா?
அடியே என்னுடைய தாயார் பெயரோ கனகவல்லி என்று சொல்லலாம்.
அம்மா, உங்க தாயோ கனகவல்லி, தந்தையாரோ காசிப்பரட்டி, உங்கள் பேரோ சூரவல்லி.
ஆமா, காசிப்ப ரெட்டி. ஆமா, சூரவல்லி என்று சொல்லலாம்.
நீங்க அக்கா தங்கை எத்தனை பேருமா?
நான் ஒண்டி ஒருவளாக பிறந்தனா எப்படி தெரியுமா பிறந்தவன்?
ஒண்டி ஒருவளா? எப்படி பிறந்தீர்கள்?
இப்ப அடி சொல்றேன்.
அப்படி
அம்மாக்கு கூடி பிறந்ததொரு பிறந்ததொரு
அட கூடி பிறந்தது. போடு போடு அப்படி போடுங்க போடுங்க
அம்மா நாங்க அக்கா தங்கை ஏழு பேரு. அம்மம்மா அம்மா சேர்ந்து பிறந்ததொரு பிறந்ததொரு
அப்படி
அம்மா அம்மா ஆரவழி பெண்கள் அம்மம்மா ஏழு பேரு.
முப்பேசில் போனா ஒரு பக்கமா ஸ்டாண்டு மாதிரி தான் முட்டுக்காரன் முப்பேசி வச்சா
அம்மா ரோடி
பரவாயில்லப்பா, மாத்தாக்காரன் ஜொல்லு பண்ணி இருக்கிறான்.
அடியே, நாங்க கூடி பிறந்தவர் எத்தனை தெரியுமா?
ஓ ஏமா எத்தனை பேருமா?
கூடி பிறந்தோ கூட்டுப்பால் விட்டோம், சேர்ந்து பிறந்தோ சேனப்பால் உண்ணோம்.
உண்ணம் தேனப்பால் உண்ணம்.
அடியே, நாங்களோ அக்கா தங்கைகள் ஏழு பேர்.
ஆ ஆ கோய் இருமா, ஏமா இருமா, ஐ பேசி முடிக்கிட்டு இருமா.
விளங்கக்கூடிய ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி, என்னுடைய பெயரோ சூரவள்ளி, வீரவள்ளி, விசித்திரவள்ளி, ஒய்யாரவள்ளி, நடனவள்ளி, ஜக்கம்மா என்று சொல்லலாம்.
ஆ ஓட்டு சூரவல்லி வீரவல்லி ஆ ஆ ஆ செக்கம்மா.
ஆமா, நாங்களோ அக்கா தங்கைகள் ஏழு பேர்.
ஆறு பேர் தான் சொல்லிக்கிறா, ஏழு பேர் ஒரு பேர் விட்டுட்டா.
ஏழு பேரு. என்ன பேரு?
பகவதியா?
ஜக்கம்மா.
செக்கம்மா பகவதி ஏழு பேரு.
ஆமா ஆமா, ஏழு பேரு.
அதோ ஆயா ஓய் ஏடா வரவங்கெல்லாம் இப்படி கோபமாவே இருக்கிறீங்க அப்பா.
அடியே அடியே, எங்களோட நாடு என்ன எங்களுடைய நாடு என்ன தெரியுமா?
என்னம்மா?
நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டினம் எங்களுடைய நாடு.
நேர்கிழக்கு நெல்லூர் பட்டினம் உங்கள் நாடோ
நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டினம்.
பட்டினம், அதான் உங்க நாடு.
அடியே, ஆமா
உன் நாட்டுல என்ன அதிசயம்?
அடியே, எப்படி என்றால் எங்களுக்கோ ஆண்கள் வாடையே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆண்கள் வாடியே கிடையாதா?
ஆமா, ஆரவள்ளி பெண்களுக்கோ ஆண்கள் வாடையே கிடையாது.
ஆண்களே கிடையாதுன்னு நீங்க அக்கா தங்கச்சிங்க ஏழு பேர் நீங்களே கை விட்டுக்குவீங்களா?
ஏய்,
எப்படி பண்ண ஆண்கள் வாடியே இருமா அடிக்காத.
எப்படி பேசிட்டு இருக்கிற?
ஓ ஆயா ஓ
டேய்
ஏடா எங்கெங்க விழுவுது? எப்ப நான் கூத்திக்க பண்ண
டேய் எந்தடா எந்தடா எந்த ஓய்
சகானா சகானா
ஆயா உன் கூதி கூட தொட்ட முடியும்.
இல்லடா
போடு. அப்படியா
எந்தடா முதுகுல விழுந்துரும், முதுகுல விழுந்துரும், நம்பாத. என்ன
ஏ
என்னடா பேசுற? என்னடா பேசுற?
போய் மாமியாருக்கு பதில் சொல்ல முடியாது.
நீங்க ஏழு பேர் அப்படித்தான் ஓப்பாளி நாட்டுக்கு அத்தை அடிக்க.
டேய் டேய் வாசி கொள்ளாதவர்கள் அடியே, உங்களை மாதிரியா ஏன்டா அப்படி?
ஆ ஓய்
அப்படியே அப்படி மலுக்கு கீழே கீழே அப்படியே மலுக்கு இங்கேயே மலுக்கு.
ஓ ஆயா ஏடா ஏற்கு மார்க்கா உழுவுது எங்க எங்க அப்பா
டேய் வாடா
நாடகம் எல்லாத்தையும் வச்சாங்களா?
எது என்னத்துக்குன்னா அந்த நாடகம் வச்சுக்க அதுல.
இங்க பாரு. டேய் உன்ன மாதிரி ஆம்பளுக்கெல்லாம் முகத்துல மீசன்னா இந்த ஆரவள்ளி பெண்களுக்கோ முழங்கால்ல மீச.
ஓய் ஆ ஆ ஆ நிஜமாலுமா?
ஆமா.
இங்க
டேய் ஏன்டா எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேங்கிற? ஏன்டா
ஏமா இருமா.
ஏன்டா ஏன்டா
ஏய் ஏமா என்ன? ஏய் ஏய் இரு,
ஏய் ஏய் என்ன டேய்
ஏன்டா?
ஏய் இரு மச்சான், இரு மச்சான், ஏய் இரு மச்சான்.
டேய் மத்தலக்காரா
ஏமா என்னன்னு சொன்ன? என்னன்னு சொன்ன?
ஆண்களுக்கெல்லாம் முகத்துல மீசன்னா இந்த ஆரவள்ளி பெண்களுக்கும் முழங்கால்ல மீச.
ஆ ஆமா அதைத்தானே கேட்டான்.
உன் முழங்கால மேய்ச்சிக்கிறதுங்கல்ல,
ஆமா
ஏன்னா கேக்குறது ஆளுன்னு நினைக்கிறியா?
சரியான பொம்பளை தானே.
ஆமா,
பாவாடி தூக்கி காமி பார்க்கலாம். பாவாடி தூக்கி காமி.
நீ கே நீ கேள்ற மச்சான்.
சூடு தூக்கி காமிக்கிறேன்.
நீ சரியான பொம்பளை தானே, பாவாடி தூக்கி அந்த மீசி காமி பார்க்கலாம்.
ஆமா காமிக்கிறேன்.
ஓய் அது வேணாம்.
பாடுறா காட்டுறேன். டேய்
காட்டுனா முது மலம் பாரு.
அது என்னமோ எப்படி எப்படி இருக்குது அந்த மீசை. அது எங்கே முறுங்கிட்டு கிரிக்கிட்டுலாம் கிடக்குது அந்த மீசை வேணாம்.
என்னடா நான் வந்திருக்கேன் சிரிச்சிட்டு இருக்கிறேன். என்னடா சிரிச்சிட்டு இருக்கிற?
ஓ ஆயா ஓ
என்னடா சிரிச்சிட்டு இருக்கிற? என்னடா சிரிக்கிற? வாடா வாடா.
லைட்டு பிடிங்க கூட கூதிரி விட்டுருவோம் போட்டு.
டேய் ஏன் உங்ககிட்ட பேசாதடா, பேச
ஓ ஆயா என்னடா அப்படி? ஓ ஆயா
பேசாதடான்னா பேசாதடான்னா என்னத்துல பேசிட்டு இருக்கிற?
எழுபத்தி மூணு
என்னடா
இருபத்தி மூணு
நீ அடிச்சுக்கிட்டே இரு, இன்னொரு கூத்துக்கணுக்கிட்டு மாட்டுவ.
ஏ என்னத்துக்குடா இன்னைக்கு உங்ககிட்ட மாட்டோம், உங்ககிட்ட மாட்டோம்.
இருபத்தி நாலு
நாளைக்கு மாட்டுன்னா
இருபத்தஞ்சு
காட்டு மாமன்.
இருபத்தஞ்சு
என்னடா
சரி உனக்கு எதுவும் பேசல.
டேய் இனிமேட்டு ஆரவள்ளி பெண்களிடம் நீ வந்து எக்கு தப்ப பேசவே கூடாது.
இருபத்தாறு.
என்ன பேச்சால அடிக்கிறா? பேச்சல என்னப்பா எப்படினாலும் அடிக்கிறாளா?
அடிச்சே எட்டு பத்து
என்னடா அப்படியாக இருந்தாலும் அடியே நீ வந்த
ஓய் ஆ ஓய்
சத்தம்.
காரணம் என்ன?
இன்னும் பார்க்கலாமே பார்க்கலாம்.
இருபத்தொம்போது.
ஓ ஆயா
என்னடா விட்றா.
அம்மா வந்துருமா நீ.
டே விட்றா. அடியே, அப்படியாக இருந்தாலும் நீ வந்த காரணம் என்ன?
ஓய் இருந்தாலும் அம்மா அதி சீக்கிரமும் உங்க அக்கா உங்களை அழைத்து கொண்டு வர சொன்னாங்களாம்.
இன்ன வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருந்த?
ஆ
இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த? எங்க அக்கா அழைச்சிருக்காங்க, இன்ன வரைக்கும் என்னடா பண்ண? என்னடா பண்ண?
கூட்டிட்டு போய் பண்ணலாம்னு தான். ஏமா உக்காட்டு கூட்டு போய் காட்டலாம்னு
அப்படியாக இருந்தாலும் ஆமா, என்னுடைய அக்கா தங்கைகள் ஒண்ணா ஐந்து பேர் அரண்மனை இருக்கிறார்.
இன்னும் இன்னொரு அக்கா இருக்கிறாள், அவளையும் அமுச்சு விட.
அவர்கள் எல்லாம் அணைத்து வா. அடியே,
அவளை அமுச்சு விட முன்ன ரெண்டா கிழிக்கிறேன் நான் அவளை. இன்னொரு அக்காடா
அப்படியே ஆரவள்ளி பெண்கள் அப்படியே முன்னால் விட்டு பின்னாடி புரிங்கிறவன்,
அந்த அக்கால இப்போ நல்லூர் காய
அப்படியே வாயில விட்டு அப்படி தலைவலியா புடிங்கிறவ தெரிஞ்சுக்கோ.
இந்த பக்கம் விட்டு இப்படி பிடிக்க முடியுதா?
ஆமா,
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இப்படி விட்டு பின்னாடி வழியா எடுத்து போடுவேன். எனக்கு நான் வெச்சுக்கண்ணே என்ன அவர் எடுக்குது அப்படி.
கூடிய வீரவள்ளி அரண்மனையில் இருக்கிறாள்.
ஆ ஆ ஆ ஆ
அக்கா அழைத்து என்று அனைவற்ற பேரும் அழைத்து வா. ஒன்று கூடி என் அக்காவை சந்திப்போம்.
இப்போ யார் வராங்க?
வீரவள்ளி.
ஓ வீரவல்லியா?
ஆமா, என்னோட கோவக்காரி.
உங்க அக்காவா? அது சரியான கோபக்காரியா?
ஆமா
அந்த கோபக்காரி இப்போ நான் உண்மையா பார்த்துறேன், அந்த கோபக்காரியை பார்க்க முடியாது.
ஆமா.
ஓடி அவளி ரெண்டா கிழிக்கிறேன் நான்.